Ticket ticket. எந்த ஊர் போன?
கரையாம்பட்டி சார்.
கரையாம்பட்டியா? இந்தா
சார், பாக்கி ரெண்டு ஐம்பது ஆ
வரும்போது தர்றேன். அம்மா டிக்கெட் டிக்கெட் டிக்கெட்.
நீ இதுக்கு வேற போராடணுமா?
ஆ அடுத்த டிக்கெட் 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 கேட்டு வாங்க, தர்றேன்.
சார்? அந்த பேலன்ஸ். சரிங்க சார். தருவானா தரமாட்டானா?
டிக்கெட் எந்த ஊருமா?
அப்படியே ஆட்டையை கட்டிய போட்டுருவானோ?
சில்லறையா கொடு. Ticket ticket ticket. யோ டிக்கெட் அடியா?
எத்தனை தடவை எடுக்கிறது?
சரி சரி விடு. ஏம்மா டிக்கெட் டிக்கெட்மா.
அந்த பேலன்ஸ்.
யோ அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? சோத்திங்க எழுதிக்கிற
ஏங்க ஏன் காசை தானே கேட்டேன் நானு, ஏன் கோவப்படுறீங்க?
என்ன உன் காசு கேட்ட? வந்துட்டானுங்க.
நம்ம காசை கேட்டதுக்கு என்ன மாதிரி கொந்தளிக்கிறாயா?
வத்தல குண்டு ஒண்ணு.
டிக்கெட்டை கேட்டே வாங்க மாட்டேங்கிறீங்களே.
டிக்கெட்டை மட்டும் கேட்டு வாங்க சொல்றேன், சில்லறையை கேட்டா சண்டைக்கு வர்றானையா?
இந்தா Ticket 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 ticket.
ம், இல்ல மறந்துடுவீங்களோன்னு நீட்டிவிட்டேன் சார்.
யோ யார் யா மறப்பா? சாவுகிறாக்கி யார் அந்த ஊர்ல நாலு பேர் இறங்குன?
நாங்க தாங்க.
இந்தா ஏழாயிரம் ரூபாய் நீங்க எடுத்துக்கிட்டு பாக்கி ரெண்டாயிரம் ரூபாய் இந்த ஆள் மூஞ்சி தூக்கிறி எழுதுறியா?
ஆ.
அப்பாடா, ரோசப்பட்டு கொடுத்துட்டாயா. இந்த அனத்த அனத்தெல்லாம் கிடைக்குமா அந்த காசு? இனி நிம்மதி இறங்குவோம்ல சார்.
இறங்கியா சீக்கிரம்
இறங்குறோம்டா, காசை வாங்கிட்டோமா அலறான்.
போலாம். ரைட்.
என்னது இது, வேற ஊரு மாதிரி இருக்கு. ஆஹா, சில்லறை கட்டதுக்காக நாலு ஊருக்கு முன்னாலே இறக்கிட்டு போயிட்டானே. சரி என்ன பண்றது, இவனோட சில்லறைய வாங்கிட்டு வேற பஸ்ஸ பிடிச்சு ஊருக்கு போக வேண்டியதான்.
வந்து உங்க காசை வாங்கிட்டு போங்க சார்.
என்ன ஒயின் ஷாப்புக்குள்ள போறாங்க? என்ன இங்க வேற மாதிரியா இருக்கு? பூனை வாழை விட்டுட்டு புலி வாழை பிடிச்சிட்டனா? என்ன வீரப்பா மாதிரி சிரிக்கிறானுங்க. நல்லா தானே போய்க்கிருந்துச்சு.
ஆமா, உனக்கு எவ்வளவு தரணும்?
ரெண்டு ஐம்பதுங்க.
மாப்பிள்ள நீ கேளு.
ஆமா, உனக்கு எவ்வளவு தரணும்?
ரெண்டு ஐம்பதுங்க.
மாப்பிள்ள நீ கேளு.
ஆமா, எவ்வளவு தரணும்?
ரெண்டு ஐம்பது.
மாமா நீ கேளு.
எவ்வளவு தரணும்?
ரெண்டு ஐம்பதுங்க.
நான் ரெண்டு ஐம்பது, இவர் ரெண்டு ஐம்பது, அவர் ரெண்டு ஐம்பது, இவர் ரெண்டு ஐம்பது, மொத்தமா சேர்ந்து பத்து ரூபாய் தரணுமா?
ஐயோ அப்படி இல்லைங்க.
யார ஏமாத்தப்பா?
அம்மா!
ஏ ஊத்துடா.
இன்னைக்கு பொழுது இவங்க கூட தானா?
ஆமா, உனக்கு எவ்வளவு தரணும்?
என்ன இந்த பக்கம் இருந்து ஆரம்பிக்கிறானுங்க? ரெண்டு ஐம்பதுங்க.
ஆமா, உனக்கு எவ்வளவு தரணும்?
ரெண்டு ஐம்பதுங்க.
ஆமா, உனக்கு எவ்வளவு தரணும்?
ரெண்டு ஐம்பதுங்க.
ஆமா, உனக்கு எவ்வளவு தரணும்?
ரெண்டு ஐம்பது.
அப்படின்னா மொத பத்து, இப்ப பத்து, ஆக மொத்தம் இருபது ரூபா தரணுமா நாங்க?
ஐயோ சத்தியமா அப்படி சொல்லலங்க. அம்மா உம்மா
ஊத்துடா.
மறுபடியும் சிஎஸ்ஆ?
எவ்வளவு தரணும்?
ரெண்டு ஐம்பது.
எவ்வளவு தரணும்?
ரெண்டு ஐம்பது.
எவ்வளவு தரணும்?
ரெண்டு ஐம்பது.
எவ்வளவு தரணும்?
ரெண்டு ஐம்பது. ஆக மொத்தம் முப்பது. சிஎஸ்.